தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலைமை உங்களுக்கு தெரியும். அடிமைகள் மீண்டும் ஓனர்ஸ் கிட்டே போயிட்டாங்க. போன முறை பிரிஞ்சு வந்தாங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஓட விட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு என்ன சொன்னார்? 2026 இல்ல 2036லயும் நாங்க பிஜேபி பக்கம் போக மாட்டேன்னு சொன்னார்.
நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது மோடி காட்டும் பாதை.
இன்னைக்கு அவங்க காலில் போய் விழுந்துட்டாங்க. சென்ற 10 ஆண்டுகள்ல எப்படி தமிழ்நாட்டை அனைத்து மாநில உரிமைகளையும் விட்டு கொடுத்து தமிழ்நாட்டை ஒரு மிக மிக ஒரு மோசமான நிலைமைக்கு அதிமுக ஆட்சி கொண்டு போய் விட்டாங்களோ அதுல இருந்து நம்முடைய தலைவர் அவர்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். மாநில உரிமைகள் அத்தனையும் போச்சு. ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இந்த நிலைமை மீண்டும் வந்துடக்கூடாது என்பதுல நம்ம தெளிவா இருக்கணும். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். பாஜகவுடைய அணிகளான இடி, ஐடி இவங்கெல்லாம் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்முடைய கழகத்துடைய அணிகளான இளைஞரணி நம்மளுடைய தேர்தல் பணி வேலைகளை நாம ஆரம்பிக்கணும். எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்படுற தலைவர் நம்ம தலைவர் கிடையாது. நானும் எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டேன். எதா இருந்தாலும் வா ஒரு கை பாத்துலான்னு களத்துல இறங்குறவன் தான் நான். நான் ஏற்கனவே பல முறை சொன்னதுதான், நாங்கெல்லாம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்.
தோற்றாத பீரங்கியே உன் கர்ஜனை போர்க்களத்தில் வெற்றி முரசு கொட்ட வைக்குது. வீறு கொண்டு கருப்பு சிவப்பு கொடியை ஏந்தியே அண்ணா கலைஞர் தலைவர் வழியில் கோட்டையாள பிறந்த எங்கள் தலைவனே, இளம் தலைவனே.